Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Breakfast Recipe தாங்க, சரிங்களா? இது வந்து மலிதான் இதுக்கு பேர். நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்களா இல்லையான்னு தெரியாது. ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்காக பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மைதா மாவு வச்சு தாங்க இன்றைக்கி நான் பண்ணுறேன், ப பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வேண்டிய தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நான் வந்து ரெண்டு கப்பு மைதா எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மைதா இதில் போட்டுட்டேன். ஒரு கப்பு இது இருக்குது, ரெண்டு கப்புங்க மொத்தம் டோட்டல். இது நீங்கள் கோதுமை மாவில் செய்யணுன்னா கூட கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம், சரிங்களா? ஹெல்த்தியாக இருக்கும். எப்பப்போனா மைதா மாவு சாப்பிட்லாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி தான் சாப்பிடக்கூடாது. இதுக்கு தேவையான உப்பை நம்ம போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. கலந்துக்கலாம். இதை நம்ம டைட்டாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக பண்ணிடலாங்க. இது கூட அஞ்சு நிமிஷம் போதுங்க. மாவு பிசைஞ்சிட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்வீட் Dish சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா, இல்லை Breakfast டுக்கு நீங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்ற பக்குவத்தில் இந்த மாதிரி நீங்கள் டக்கு டக்குன்னு செஞ்சுக்கலாங்க. இது நாங்கள் ஐம்பது வருஷமாக எங்கள் வீட்டில் செய்கிறோங்க. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி செய்கிறீங்கன்னு தெரியல, ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது இதை. நான் என் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தேன். இப்போ ஃபஸ்ட்டு வாட்டி YouTube இல் நான் அப்லோட் பண்ணுறேன் இதை. இது மாதிரி யாரும் பண்ணி நான் பார்த்தது இல்லைங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காகிடும். பார்க்கலாம். அவ்வளோதாங்க. டைட்டாக பிசைஞ்சு இதை நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. இதை ஒரு மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாம். இந்த டிஷ்ஷுக்கு வேண்டிய ஒரு தேங்காய் எடுத்துருக்காங்க. இப்போ இதை உடச்சி இந்த உள்ளே இருக்கிற ப்ரௌன் பார்ட்டை எடுத்துகிட்டு நம்ம இதை துருவிட்டு வந்துடுறோங்க. பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேங்காய் துருவின்னு வந்துட்டேங்க. அந்த பேக்கில் இருக்கிற அந்த ப்ரௌன் பார்ட்டை எடுத்துட்டேங்க. சரிங்களா? இது ஒரு ஓரம் வச்சிடலாம். நம்ம அடுப்பற்ற வச்சுட்டேன், சுடுதண்ணி ஏற்றிட்டேங்க. இது நம்ம எண்ணெயில் பூரி போட்டு எடுக்கிற மாதிரி நம்ம தண்ணியில் அந்த ரவுண்ட் ரவுண்டாக பூரி மாதிரி சுட்டு கட் பண்ணி இதில் தண்ணியில் போட்டு எடுக்கணுங்க. சரிங்களா? தண்ணி வச்சாச்சு. அது ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்கட்டுங்க. நம்ம இப்போது பூரிகளாக திரட்டிக்கலாம். மாவு பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிடுத்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எத்தனை உருண்டை வருதுன்னு பார்க்கலாம். இதை உருண்டை பிடிச்சிக்கிட்டு இப்போ நம்ம நாலு உருண்டை வந்திருக்கு. ஏதாவது ஒரு கிளாஸு கிண்ணம் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட்டிங் பண்ணிக்கலாங்க. இப்போ உருட்டிக்கலாம். இது மேலே கொஞ்சம் மாவு தூவிக்கலாங்க. இப்போ இதை நல்லா ரொம்ப நம்ம மெலீஸாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காக இல்லாமல் எப்படி நம்ம பூரிக்கு தட்டும் அது மாதிரி தாங்க நம்ம நல்லா இதை ரவுண்டாக திரட்டிக்கலாம். பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெருசாக நம்ம ரொட்டி கட்டை எவ்வளோ பெருசோ உருட்டுறது அது மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. எந்த அளவுக்கு அது மாதிரி ஒரு ஏன்னா ஒரு நாலஞ்சு நம்ம இப்படி கட் பண்ணிப்போம். பாருங்கள், இதில் நாலு வரும்னு நினைக்கிறேன். இதை எடுத்துடலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் அடுக்கிட்டே போவோம். ஏன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சுன்னா டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாங்க. அதுக்கு தான். இது மாதிரி நான் ஒரு பத்து இருபது கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம பண்ணிடணும், எடுத்து வச்சிடணும். சரிங்களா? நம்ம எடுத்த மாவெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இப்படி ஓரம் வச்சுட்டு போகணும். ஏன்னா சுடுதண்ணியில் போட்டு நம்ம டக்கு டக்குன்னு எடுத்துட வேண்டியதான். இது லாஸ்ட் இந்த பேலன்ஸை இந்த மாதிரி துண்டான மாவுங்களாம் திரும்பி ஒன்றா சேர்த்து இதையும் நம்ம ஒரு ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக. அவ்வளோதாங்க. இப்போ சுடுதண்ணியும் கொதிச்சுட்ருக்கு, நம்ம போட்டு எடுக்க வேண்டியது தான்.
எந்த ட எந்த தட்டு நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சோம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் ஹையில் வச்சிடலாம், நான் ஸ்லோ ஃபயர்லேயே வச்சுருக்கேன். இது வெந்ததும் மேலே எழும்பி வந்துடுங்க, அதான் அடையாளம் இது வெந்துடுத்துன்னு. ஒரு நாலு நாளாக போட்டு எடுத்துப்போம். இன்னும் நீங்கள் அகலமான பாத்திரம் வச்சிங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு ஆறுன்னு கூட போட்டு எடுத்துடலாம். அது தானாக எழும்பி மேலே வந்துடுங்க, அப்போ அது வெந்துடுத்துன்னு அர்த்தம். பாருங்கள், மேலே வரப்போகுது பாருங்கள். பாருங்கள், இது வெந்துடுத்து. இனிமேல் இதை ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கிக்கிட்டே போயிடலாம். எந்த தட்டில் நீங்கள் சர்வ் பண்ண போகிறீங்களோ அதுலேயே வச்சுட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்ம பத்து வாட்டி இதை மாற்ற முடியாதுங்க, அதனால தான். ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்கு. இந்த தண்ணி இருக்கும்னு நினைக்காதீங்க, இது தானாகவே ட்ரை ஆகிடுங்க. நம்ம எடுத்து வைக்க வைக்க அந்த சூடு ஆற ஆற தண்ணி ட்ரை ஆகிக்கிட்டே போயிடும். எப்படி நம்ம எண்ணெயிலேருந்து பூரி எடுத்தால் ட்ரை ஆகுதோ அது மாதிரி தாங்க இதுவும். இப்போ நான் மற்றதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு சர்வ் பண்ணும்போது காட்டுறேங்க. பாருங்கள், அவ்வளோதான் அவ்வளோதாங்க. லாஸ்ட்டு எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் உங்களுக்கு தேங்காய் பூ சர்க்கரைலாம் போட்டு சர்வ் பண்ணி காட்டிடுறேங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம இதுக்கு சர்க்கரை தூவிடலாங்க. இதை நீங்கள் செஞ்சுனே இருங்க, பசங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. எத்தனை பேர் இருக்காங்க? நான் ரெண்டு கப்பு போட்டேங்க, மொத்தம் இருபத்தோரு பீஸ் வந்திருக்கு. எல்லோரும் ஏழு ஏழு சாப்பிடுவாங்க பசங்க. ரெண்டு பசங்க பெரியவங்க பெரியவங்க ஒரு ரெண்டு ரெண்டு சாப்பிடுவாங்க, இனிப்பு அவ்வளோ சாப்பிடுவாங்க. ஆனால் குட்டீஸுங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் செஞ்சு கொடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப குயிக்காகிடும். நீங்கள் டிஃபன் எதுவும் செய்யலை, பசங்க ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க, இந்த ரெண்டு கப்பு மாவு, இது நம்ம கோதுமை மாவில் கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். எப்போ எப்போனா மைதாலும் செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதில் தேங்காய் பூ தூவிடுவோம். நினச்சதும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் பசங்களுக்கு.
காலையில் ஈவினிங்கில் இந்த வெயில் காலத்துக்கு நல்லதுங்க. தேங்காய் நிறைய போட்டு சாப்பிட்றதும் பசங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.